வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் 251 925. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 16/12/2024 இன்றைக்கி result 545 874. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருந்திருக்கும். நேற்று result வந்து பார்த்தீங்கன்னா 864, இன்றைக்கி வந்து 874. ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒரே result அடிச்சுட்ருக்கானுங்க. ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே 7ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிருந்துச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசியில் 74 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் தான் 7ஆம் நம்பர் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே அழகாக நம்ம சூப்பராக வின்னிங் வாங்கிட்டோம். இன்றைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. இன்றைக்கி நமக்கு எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருப்போம். ஒரு ஜஸ்ட் மிஸ் தான். ஏன்னா நேற்று அடிச்ச நம்பர் அப்படியே அடிச்சு விட்டாங்க. ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஓகேங்களா, இதே மாதிரி அடிப்பாங்கன்னு. என்ன இந்த 9 நம்பர் மட்டும் வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி நம்ம அழகாக எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ்ஸில். இன்றைக்கி பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம், எஃபோர்ட் போட்டு பாஸ் பண்ணியாச்சு. ஆனால் வந்து 9 நம்பர் வந்து ஏ போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம பி போர்டில் 7ஆம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரியே சூப்பராக நம்ம 874 தான் இன்றைக்கி result. 7ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசியில் 874 தான் இன்றைக்கி result. நம்ம 74 அப்படிங்கிற ஒரு பிசி நம்ம அழகாக சூப்பராக நம்ம கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி. ஏபிபிசி ஏசியில் 74 பிசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் 9 நம்பரும் அதோட பவர் 4 நம்பரும் கொடுத்துருந்தோம். நேற்று 4 நம்பர் அடிச்சிருந்தானுங்க, அதுக்கு பவர் 9 நம்பர் அடிப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி 874 ரிசல்ட்டுக்கு அதே 4ஆம் நம்பரை அப்படியே அடிச்சு விட்டாங்க. ஓகேங்களா? அதே வந்து board மாறாமல் உட்காந்துருச்சு. நேற்றும் சி போர்டில் 4 தான், இன்றைக்கும் சி போர்டில் 4 தான். இருந்தாலும் நம்ம 4ஆம் நம்பர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். நீங்கள் 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும் நம்ம சொன்னோம். 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமாக நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நீங்கள் 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம 2ஆம் நம்பரும் அதோட பவர் 7ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி நம்ம இன்னைக்கு கிடைச்சிருக்குது. இன்றைக்கி 874க்கு நமக்கு போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டா நம்ம கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நம்ம 7ஆம் நம்பர் செமையாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பி போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டில் இன்றைக்கி result பாருங்கள். ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு result. நேற்று 864ஆமா, இன்றைக்கி 874ஆமா. ஓகேங்களா? result பாருங்கள், ஒரே மாதிரி அடிச்சுட்டு இருக்காங்க. ஒரே நம்பர் மட்டும்தான் வேறு, பி போர்டில் மட்டும் வேறு. அதனால தான் இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்ம வந்து சூப்பராக இன்றைக்கி கொடுத்துருந்தோம், இருந்தாலும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. 874 ரிசல்ட்டுக்கு நம்ம 974 கொடுத்துருந்தோம். இதில் வந்து 9 நம்பர் மட்டும்தான் ஏ போர்டில் சொதப்பிட்டோம். ஓகேங்களா? அது வந்து என்னன்னா, அடிச்ச நம்பரே அடிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு நம்பர் அடிப்பாங்கன்னு தெரியும், 2 நம்பர் அடிச்சு விட்டானுங்க. 874க்கு நமக்கு பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி இருந்தாலுமே இன்றைக்கி 9 நம்பர் நமக்கு கை கூடல. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக வந்து கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி 9 நம்பர் மட்டும் வந்துருந்துச்சுன்னா எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 17/12/2024 ஸ்ரீ சக்தி 446 டிராவுக்கான guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்தலாம். ஏ போல 4 வந்து 28 நாள், 9 வந்து 23 நாள், 6 வந்து 16 நாள், 1 வந்து 10 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 9 வந்து 19 நாள், 5 வந்து 16 நாள், 3 வந்து 15 நாட்கள் ஆகுது. பி போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 8 வந்து 34 நாள், 3 வந்து 20 நாள், 2 வந்து 17 நாள், 5 வந்து 12 நாட்கள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8 அல்லது ஒரு பவர் 3 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசியில் 83, 84, 87, 73, 38, 34, 37, 78, 48, 43, 47, 74, 32, 23 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் பொறுத்தவரையும் 84, 48, 87, 78, 34, 43, 37, 73ன்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஏன்னா 2 நாளாக 8ஆம் நம்பர் வந்திருக்கு, 3ஆவது நாளாக வந்தாலும் வரும். அதனால் அப்படி வரலன்னா பவரில் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு 3ஆம் நம்பர் கொடுத்துக்கிறேன். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுக்குற நம்பர்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா திரும்ப வந்து 7ஆம் நம்பர் வர மாதிரி எனக்கு தோணுது, 4ஆம் நம்பர் வர மாதிரி தோணுது. ஏன்னா அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால் வந்து பிசியில் வந்து 4 7 நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து பிசியில் 4 7 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 483 438 348 384 734 743 387 437 347 473 378 374 432 423 கொடுத்துக்கிறேன். ஸோ பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 3 டிஜிட் கிடைக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. result ஒரே மாதிரி 2 நாள் அடிச்சிருக்காங்க. நாளைக்கு எப்படி வேணால் கேம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work கு ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.